ரூபியோவை உரையாடலில் ஈடுபடுமாறு ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்து. ஏமன் மீதான அமெரிக்க வான்வழி தாக்குதல்களில் பலர் படுகாயம். வடக்கு மசிடோனியா விடுதியில் பாரிய தீ விபத்து, பலர் பலி. கூட்டாட்சி நுகர்வோர் கார்பன் வரியை ரத்து செய்து கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி. லாசோரெரா வெப்பமின் நிலையத்தில் ஏற்பட்ட வெடிப்பு, இருளில் மூழ்கிய பனாமா. ஏமனின் ஹவுதிகளுக்கு எதிரான பெரிய அளவிலான ராணுவ தாக்குதல்களுக்கு பிறகு அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ரூபியோவை உரையாடலில் ஈடுபடுமாறு ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க பிரதிநிதியின் வாதங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக செர்ஜி லாவ்ரோவ் படைப்பலத்தை பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டியதன் அவசியத்தையும் மேலும் இரத்த களரியை தடுக்கும் தீர்வைக்கான அனைத்து தரப்பினரும் அரசியல் உரையாடலில் ஈடுபடுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார் என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தோகோ பட்டதாரி கல்வி நிறுவனத்தின் இணை பேராசிரியரான டேர்மர் கர்மவுட் காசா போர் நிறுத்தத்தை நீடிப்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக கூறுகின்றார். ஏனெனில் கட்சிகள் ஒரு இறுதி இலக்கை பகிர்ந்து கொள்ளவில்லை, நாங்கள் இன்னும் ஒரு முட்டுச்சந்தையில் இருக்கிறோம் என்று கார்மவுட் அல் ஜசீராவிடம் கூறினார். பேச்சுவார்த்தைகளின் இறுதி இலக்கில் எந்த உடன்பாடும் அல்லது ஒருமித்த கருத்தும் இல்லை. அவை எதற்கு வழிவகுக்கும்? போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இதுவரை முன்வைக்கப்பட்ட ஒரே சாத்தியமான திட்டம் எகிப்திய திட்டம் மட்டுமே என்று அவர் கூறினார். இது மூன்று கட்ட புனரமைப்பு திட்டத்தையும் தொழில்நுட்ப அரசாங்கத்தையும் கோருகின்றது. அந்த திட்டத்திற்கு பல ஐரோப்பிய அரசாங்கங்கள் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு ஆதரவு அளித்துள்ளன. இருப்பினும் அமெரிக்க தரப்பில் இந்த திட்டம் குறித்து முரண்பாடான கருத்துக்கள் உள்ளன என்று கார்மவுட் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய தரப்பில் இது முழுமையான மௌனம் அல்லது நிராகரிப்பு. வெளிப்படையாக இஸ்ரேலியர்கள் இந்த போர் முடிவதை விரும்பவில்லை. இந்த நிலையில் ஹவுதிகளால் நடத்தப்படும் சுகாதார அமைச்சகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி ஏமன் மீதான அமெரிக்க வான்வழி தாக்குதல்களில் முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் குறைந்தது நூற்றி ஒரு பேர் காயமடைந்துள்ளனர். ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள ஐந்து மாகாணங்களில் இந்த தாக்குதல்கள் நடந்தன. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் சாதா, சனா மற்றும் அல்பைடாவில் உள்ளனர். சாதாவில் அமெரிக்க போர் விமானங்கள் இரண்டு குடியிருப்பு பகுதிகளை தாக்கியதில் குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பதிமூன்று பேர் காயமடைந்ததாக ஹவுதி நடத்தும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு மாசிடோனியாவின் தலைநகர் ஸ்கோப்ஜேயிலிருந்து கிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோகானி நகரில் உள்ள ஒரு இரவு விடுதியில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் குறைந்தது ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர். மேலும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சியின் போது தீ விபத்து ஏற்பட்டதாக உள்துறை அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி மாநில செய்தி நிறுவனம் எம் ஐ ஏ சுமார் முப்பதாயிரம் பேர் வசிக்கும் சிறிய நகரத்தில் உள்ள பிரபலமான இரவு விடுதியான பல்சில் நாட்டின் நன்கு அறியப்பட்ட ஹிப்ஹாப் இரட்டையர்களான டி என் கேயின் நிகழ்ச்சியின் போது தீ விபத்து ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் தொடங்கிய இந்த இசை நிகழ்ச்சியில் முக்கியமாக இளைஞர்கள் கலந்து கொண்டனர். உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூன்று மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. மீட்பு வட்டாரங்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளூர் கோகானி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் மற்றவர்கள் தெற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஸ்டெப்பிற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவித்தன. தீ விபத்துக்கான காரணத்தை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் உள்ளூர் ஊடகங்கள் அந்த இடத்திற்குள் இருந்த வானவேடிக்கை சாதனங்களை பயன்படுத்தியதால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று ஊகிக்கின்றன.
கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி பதவியேற்ற பிறகு தனது முதல் முக்கிய முடிவாக கூட்டாட்சி நுகர்வோர் கார்பன் வரியை ரத்து செய்தார். கார்னி முன்பு கார்பன் விலை நிர்ணயத்தை ஆதரித்தார். ஆனால் தனது தலைமைத்துவ முயற்சியின் போது தனது நிலைப்பாட்டை மாற்றி வரியை மிகவும் பிளவுபடுத்தும் என்று அழைத்தார். இந்த வரி ஒரு முக்கிய அரசியல் பிரச்சனையாக இருந்தது. கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொய்லீஃப்டே வரியை குறைக்க ஒரு வலுவான பிரச்சாரத்தை வழிநடத்தினார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவில் போராடும் கனடியர்கள் மீது இது நியாயமற்ற சுமையை ஏற்படுத்துவதாக அவர் வாதிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிமுகப்படுத்திய இந்த வரி புதைப்படிவ எரிபொருள் பயன்பாட்டை குறைத்து பசுமையான ஆற்றலுக்கு மாறுவதற்கு வணிகங்கள் மற்றும் தனிநபர்களை ஊக்குவிப்பதாகவே இருந்தது. இருப்பினும் அதிகரித்து வரும் செலவுகள் மற்றும் பணவீக்கத்துடன் வரிக்கு எதிர்ப்பு அதிகரித்தது. குறிப்பாக கன்சர்வேட்டிவ்கள் மத்தியில். ரத்து சட்டத்தில் கையெழுத்திட்ட பிறகு பேசிய கார்னி, இது மிகவும் நெருக்கடியான கனடியர்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஆனால் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதை உறுதி செய்வதற்கும் வணிகங்களை போட்டித்தன்மையுடன் வைத்திருப்பதற்கும் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கும் மிகப்பெரிய நடவடிக்கைகளில் இது ஒரு பகுதியாகும் என கூறினார். பொய்லிஃப்டே காரணியை விமர்சித்தார். ஒழுங்குமுறை மூலம் மட்டும் வரியை நீக்குவது போதாது என்று கூறினார். கார்பன் வரி இன்றும் நடைமுறையில் உள்ளது. பாராளுமன்றம் திரும்பப் பெறும் வரை இந்த சட்டம் நாட்டில் சட்டமாகவே உள்ளது என்று அவர் கூறினார். அமைச்சரவை கூட்டத்தை தொடர்ந்து அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கான உறுதிப்பாட்டை வலியுறுத்தி அன்றைய தினம் முன்னதாக கார்னி ஊடகங்களிடம் பேசினார். கனடா எரிபொருள் கட்டணத்தை நுகர்வோர் எரிபொருள் கட்டணத்தை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நீக்குவோம் என்று அவர் அறிவித்ததாக சிடிவி செய்திகள் வெளியிட்டுள்ளன. லாசோரேரா வெப்ப மின் நிலையத்தில் ஏற்பட்ட வெடிப்பு மற்றும் தீ விபத்துக்கு பிறகு பனாமாவில் ஏற்பட்ட பெரும் மின்தடை இருளில் மூழ்கியுள்ளது. ஆலையின் ஜெனரேட்டர்களில் ஒன்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்ட இந்த இடையூறு நாடு முழுவதும் பரவலான மின்சார தடையை ஏற்படுத்தியுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் தற்போது தீயை அணைக்க போராடி வருகின்றனர். அதே நேரத்தில் வரும் சில மணி நேரங்களில் மின்சாரம் படிப்படியாக மீட்டமைக்கப்படும் என்று அதிகாரிகள் பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளனர். பனாமாவின் ஜனாதிபதி ஜோஸ் டவுல் மொலினோ சமூக ஊடகங்கள் மூலம் நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். இடிஇஎஸ்ஏயின் இயக்குநர் அமைப்பின் பாதுகாப்பை தூண்டிய ஒரு தனியார் மின் ஜெனரேட்டரால் சேதம் ஏற்பட்டதாக எனக்கு தெரிவிக்கின்றார். சேவை சிறிது சிறிதாக மீட்டமைக்கப்படும், அமைதியாக இருங்கள். நாடு முழுவதிலும் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் கிணறுகள் செயல்படுவதற்கு மின்சாரத்தை நம்பியிருப்பதால் மின்தடை நீர் சேவைகளை கடுமையாக பாதித்துள்ளது. இதன் விளைவாக மின்சாரம் முழுமையாக மீட்டெடுக்கப்படும் வரை குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. மின்சாரம் கிடைத்தவுடன் செயல்பாடுகளை மீண்டும் தொடங்க ஒவ்வொரு வசதியிலும் பணியாளர்கள் தளங்கள் இருப்பதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவசரகால குழுக்கள் நெருக்கடியை தீர்க்கவும் நாடு முழுவதிலும் அத்தியாவசிய சேவைகளை மீட்டெடுக்கவும் பாடுபடுவதால் குடியிருப்பாளர்கள் பொறுமையாக இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நாளை ஆரம்பமாக உள்ளது. இதன்படி ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவர்களில் மூன்று லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு பரீட்சார்த்திகள் பாடசாலை விண்ணப்பதாரிகள் எனவும் எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட விண்ணப்பதாரிகள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்காக நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சைகளுக்கு தோற்றுவதற்கு ஏதுவான வகையில் பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ரத்மாலனி, தங்காலை, மாத்தறை மற்றும் சிலாபம் ஆகிய பகுதிகளில் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மெகசின் சிறைச்சாலை மற்றும் வட்டரக்க சுமேதா வித்தியாலயத்தில் சிறை கைதிகள் மற்றும் புனர்வாழ்வு பெற்று வரும் பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மகரகம அபேஷா வைத்தியசாலையிலும் பரீட்சை நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கையடக்க தொலைபேசிகள், ஸ்மார்ட் கடிகாரம் உள்ளிட்ட கையடக்க தொலைபேசிகளுடன் இணைக்கக்கூடிய அனைத்து உபகரணங்களை பரீட்சை நிலையத்திற்கு கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் நேரம் தாழ்த்தி பரீட்சை நிலையத்திற்கு செல்லும் நிலைமையினை கடந்த காலங்களில் காண முடிந்தது. எனவே இந்த நிலைமையினை தவிர்த்து அனைத்து பரீட்சார்த்திகளும் உரிய நேரத்திற்கு பரீட்சை நிலையத்திற்கு செல்லுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்திய பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக தசுன் சானுக்கு விளையாடவுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இங்கிலாந்து அணி வீரர் ஹரி புரூக் குறித்த தொடரிலிருந்து வெளியேறிய நிலையில் அவருக்கு மாற்று வீரராக தசுன் சானுக்கு உள்வாங்கப்பட்டுள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. I L D இருபது தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் அவர் இவ்வாறு அணிக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.